Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு பயிற்சி ரெண்டு புள்ளி ஐந்துல முதல் கொஸ்டின் பார்க்கலாம். பின்வரும் தொடர் வரிசைகள் ஒரு கூட்டு தொடர் வரிசையா என சோதிக்கவும். அதாவது தந்திருக்கக்கூடிய தொடர் வரிசை கூட்டு தொடர் வரிசையா அதை நம்ம கண்டுபிடிக்கணும். கூட்டு தொடர் வரிசையை பொறுத்த வரைக்கும் பொது வித்தியாசம் சமமா இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது T two minus T one இதுவும் T three minus T two இது ரெண்டுமே சமமா இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாமா? முதல் உறுப்பை டி ஒன் அப்படின்னு எடுத்துக்கணும், ரெண்டாவது உறுப்பு டி டூ, மூணாவது உறுப்பு டி த்ரீ, இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? டி டூல இருந்து டி ஒன்னை கழிக்கணும், அதுதான் எழுதியிருக்கேன். இதுவும் அடுத்த டி த்ரீல இருந்து டி டூவை கழிக்கணும், இதுவும் சமமா இருக்கும். ஓகேங்களா? இப்போ மதிப்பை பிரதியிடலாமா? டி டூவோட மதிப்பு என்னது? ஏ மைனஸ் ஐந்து எழுதிக்கலாம். ஏ மைனஸ் ஐந்து நடுவுல மைனஸ். இனி டி ஒன்னோட மதிப்பு ஏ மைனஸ் மூணு. இங்க ரெண்டு உறுப்பு இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் இதை பிராக்கெட்டுக்குள்ள எழுதிருங்க, ஏ மைனஸ் மூணு. இனி சமம். அதே மாதிரி டி த்ரீயோட மதிப்பு ஏ மைனஸ் ஏழு நடுவுல மைனஸ். இனி டி டூவோட மதிப்பு ஏ மைனஸ் ஐந்து பிராக்கெட்டுக்குள்ள எழுதிருங்க, ஏ மைனஸ் ஐந்து. இனி ஏ மைனஸ் ஐந்து. இப்போ இந்த மைனஸை உள்ள கொண்டு பெருக்க போறோம். ஞாபகம் வச்சுக்கோங்க, மைனஸை உள்ள கொண்டு பெருக்கும் போது மைனஸ் மதிப்பு பிளஸ் ஆயிடும், பிளஸ் மதிப்பு மைனஸ் ஆயிடும். அப்போ பிளஸ் ஏ என்ன ஆயிடும்? மைனஸ் ஏவா மாறும். மைனஸ் மூணு பிளஸ் மூணு ஆயிடும். Is equal to இந்த சைடும் அதே மாதிரி தான் ஏ மைனஸ் ஏழு. இப்போ மைனஸை உள்ள கொண்டு பெருக்கலாம், அப்போ பிளஸ் ஏ மைனஸ் ஏவா மாறும், மைனஸ் ஐந்து பிளஸ் ஐந்தா மாறிடும். இப்போ plus A minus A cancel, பாக்கி என்னது இருக்கு? மைனஸ் ஐந்து பிளஸ் மூணு சமம். இனி இங்கே அதே மாதிரி plus A minus A cancel, பாக்கி மைனஸ் ஏழு அடுத்த பிளஸ் ஐந்து. மைனஸ்னா கழிக்கணும், ஐந்துல இருந்து மூணை கழிச்சா ரெண்டு, கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடு போடணும். பெரிய எண் ஐந்து, அதோட குறியீடு மைனஸ் சமம். இங்கே அதே மாதிரி ஏழுல இருந்து ஐந்தை கழித்தா ரெண்டு, பெரிய எண் ஏழு, அதோட குறியீடு மைனஸ். இப்போ பாருங்க, ரெண்டு மதிப்பும் என்னது சமமா வந்திருக்கு. அப்போ தந்திருக்கக்கூடிய தொடர் வரிசை கூட்டு தொடர் வரிசை எழுதிக்கலாம். இது ஒரு கூட்டு தொடர் வரிசை ஆகும். இந்த மாதிரி எழுதிருங்க, சரிங்களா? செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உறுப்பு டி ஒன், செகண்ட் உறுப்பு டி டூ, தேர்ட் உறுப்பு டி த்ரீ, ஃபோர்த் உறுப்பு டி ஃபோர். இந்த மாதிரி மேலே எழுதிருங்க, அப்பதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இனி ஃபார்முலா எழுதிக்கலாம். போன சப்டிவிஷன்ல என்ன யூஸ் பண்ணமோ அதே தான். T two minus T one is equal to T three minus T two. ரெண்டு மதிப்பும் நம்மளுக்கு சமமாக வரணும். ஓகே, டி டூவோட மதிப்பு ஒன்று டிவைடட் பை மூணு, நடுவில் மைனஸ். இனி டி ஒன்னோட மதிப்பு ஒன்று டிவைடட் பை ரெண்டு is equal to D த்ரீயோட மதிப்பு ஒன்று டிவைடட் பை நாலு, அடுத்த மைனஸ் டி டூவோட மதிப்பு ஒன்று டிவைடட் பை மூணு. இப்போ குறுக்கு பெருக்கல் பெருக்க போகிறோம். ரெண்டையும் ஒன்னையும் பெருக்கணும். ஓ ரெண்டு ரெண்டு, நடுவில் என்னது இருக்கு? மைனஸ். இனி இந்த மூணையும் ஒன்னையும் பெருக்கணும், மூ ஒன்று மூணு. அப்புறமாட்டு கீழே இருக்கக்கூடிய ரெண்டையும் பெருக்கணும், மூ ரெண்டு ஆறு is equal to இங்கே அதே மாதிரி மூணையும் ஒன்னையும் பெருக்குங்க, மூணு தான், நடுவில் மைனஸ். இனி நாலையும் ஒன்னையும் பெருக்கணும், நாலு ஒன்று நாலு. இனி ரெண்டையும் பெருக்குங்க, நான் மூணு பன்னிரெண்டு.
இப்போ கழிக்கலாமா? மூணுல இருந்து ரெண்டை கழிச்சா ஒன்று. பெரிய எண் மூணு, அதோட குறியீடு மைனஸ், கீழே ஆறு இருக்கு, சமம். இனி நாலுல இருந்து மூணை கழிச்சா ஒன்று, பெரிய நம்பர் நாலு, அதோட குறியீடு மைனஸ், கீழே வந்து என்னது இருக்கு? பன்னிரெண்டு. இப்போ பாருங்க, ரெண்டு மதிப்பும் என்னது? சமம் இல்லை. அப்ப எந்த குறியீடு போடணும்? இந்த மாதிரி சமம் இல்லைன்னா இந்த குறியீடு. இங்க ரெண்டு மதிப்பும் சமம் இல்லை. அப்ப தந்திருக்கக்கூடிய தொடர் வரிசை கூட்டு தொடர் வரிசை இல்லை அப்படின்னு எழுதிக்கலாம். தேர்ஃபோர் இது ஒரு கூட்டு தொடர் வரிசை இல்லை. தேர்ட் சப்டிவிஷன், ஃபர்ஸ்ட் உறுப்பு டி ஒன், செகண்ட் உறுப்பு டி டூ, தேர்ட் உறுப்பு டி த்ரீ, ஃபோர்த் உறுப்பு டி ஃபோர், ஃபிஃப்த் உறுப்பு டி ஃபைவ். நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் மூணு உறுப்பு மட்டும் போதும். இனி ஃபார்முலா எழுதிக்கலாம். T two minus T one சமம் T three minus T two. இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும். டி டூவோட மதிப்பு பதிமூணு, அடுத்த நடுவில் மைனஸ். இனி டி ஒன்னோட மதிப்பு ஒன்பது is equal to D த்ரீயோட மதிப்பு பதினேழு மைனஸ் டி டூவோட மதிப்பு பதிமூணு. இப்போ கழிக்கலாமா? பதிமூணுல இருந்து ஒன்பதை கழிச்சா நாலு சமம் பதினேழுல இருந்து பதிமூணை கழிச்சாலும் நாலு. இப்போ ரெண்டு மதிப்பும் என்னது? சமமா இருக்கு. அப்போ தேர்ஃபோர் இது ஒரு கூட்டு தொடர் வரிசை ஆகும். இப்படி எழுதிருங்க. ஃபோர்த்து சப்டிவிஷன் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் உறுப்பு டி ஒன், செகண்ட் உறுப்பு டி டூ, தேர்ட் உறுப்பு டி த்ரீ. மூணு உறுப்பு தான் தேவை. அப்போ அதை மட்டும் நான் எழுதிக்கிட்டேன். இனிமேல் formula T two minus T one is equal to T three minus T two. மதிப்பை பிரதியிடலாம். டி டூவோட மதிப்பு ஜீரோ, நடுவில் மைனஸ் டி ஒன்னோட மதிப்பு என்னது? மைனஸ் ஒன்று டிவைடட் பை மூணு. இங்கே மைனஸ் இருக்கு, இங்கே மைனஸ். அப்போ இந்த ரெண்டு மைனஸும் என்ன ஆகிடும்? ப்ளஸ் ஆகிடும். ப்ளஸ் ஒன்று டிவைடட் பை மூணு. இனி டி த்ரீயோட மதிப்பு ஒன்று டிவைடட் பை மூணு மைனஸ் டி டூவோட மதிப்பு ஜீரோ. என்ன பண்ணணும்னா ஜீரோனா பார்க்காண்டா, பாக்கி என்னது இருக்கு? ஒன்று டிவைடட் பை மூணு. அதை மறைச்சு வச்சுட்டு பாக்கி என்னது இருக்கோ அதை எழுதிருங்க. இங்கேயும் ஜீரோ இருக்கு, அப்போ பாக்கி என்னது இருக்கு? ஒன்று டிவைடட் பை மூணு. இப்போ பாருங்க, ரெண்டுமே என்னது? சமமா இருக்கு. அப்போ ரெண்டு மதிப்பும் சமம். அப்போ தேர்ஃபோர் இது ஒரு கூட்டு தொடர் வரிசை ஆகும். எழுதிருங்க. இனி ஃபிஃப்த் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் உறுப்பு டி ஒன், செகண்ட் உறுப்பு டி டூ, தேர்ட் உறுப்பு டி த்ரீ. இந்த மூணு உறுப்பும் போதும். ஃபார்முலா எழுதிக்கலாம். T two minus T one சமம் T three minus T two. மதிப்பை பிரதியிடலாமா? டி டூவோட மதிப்பு என்னது? மைனஸ் ஒன்று. அடுத்த இதில் மைனஸ் இருக்கு. டி ஒன்னோட மதிப்பு ப்ளஸ் ஒன்று அப்படியே எழுதிருங்க. ப்ளஸ் ஒன்றுன்னா அப்படியே எழுதிடணும். Is equal to D த்ரீயோட மதிப்பு ப்ளஸ் ஒன்று. அடுத்து இங்கே மைனஸ் இருக்கு. டி டூவோட மதிப்பு என்னது? மைனஸ் ஒன்று. இங்கே மைனஸ், இங்கே மைனஸ், மைனஸே மைனஸையும் பெருக்குன்னா என்ன ஆகிடும்? ப்ளஸ் ஆகிடும். அப்போ இது ப்ளஸ் ப்ளஸ் ஒன்று. ஓகே, ரெண்டுமே மைனஸ்னா என்ன பண்ணணும்? மைனஸ் குறியீடை போட்டு ரெண்டையும் கூட்டணும். ஒன்னே ஒன்னையும் கூட்டினா ரெண்டு is equal to இங்கே ரெண்டுமே ப்ளஸ், அப்போ ப்ளஸ் குறியீடு போடணும். ப்ளஸ்னா எந்த குறியீடும் போடாண்டா. கூட்டுங்க, ஒன்னே ஒன்னே கூட்டினா ரெண்டு. இப்போ அந்த ரெண்டு சைடும் பாருங்க, இங்கே மைனஸ் ரெண்டு, இங்கே ப்ளஸ் ரெண்டு. அப்போ ரெண்டுமே வேற வேற. அதனால இந்த ரெண்டு மதிப்பும் சமம் இல்லை. சமம் இல்லைன்னா இந்த குறியீடு போட்டுக்கிட்டு இது ஒரு கூட்டு தொடர் வரிசை இல்லை இப்படின்னு எழுதிருங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டு மதிப்பும் சமம் அப்படின்னா கூட்டு தொடர் வரிசை, ரெண்டு மதிப்பும் சமம் இல்லைன்னா கூட்டு தொடர் வரிசை இல்லை அப்படின்னு எழுதிக்கணும். ஓகே, இவ்வளவுதான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியரா புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.